இந்த விதி அமைப்பு எப்பப்போ நடக்கும், எப்பப்போ ஏறும், எப்பப்போ இறங்கும்னு பார்க்கறதுக்கு தாஜிகம் சொல்றதுல வந்து கோச்சாரம் மற்றும் தசாபுத்தின்னு ரெண்டு டைப் ஆஃப் கால்குலேஷன் இவங்க பயன்படுத்துறாங்க. ராசி சக்கரம் என்பது பருவகால மண்டலமும் நட்சத்திர மண்டலம். அதை வந்து ஆங்கிலத்தில் டிராபிக்கல் ஜோடியாக் அண்ட் சைட்ரியல் ஜோடியாக்னு சொல்லுவாங்க. எந்த தசாவில், அதாவது என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அந்த நட்சத்திர அதிபதி தான் தசாநாதன். இப்போ உதாரணத்துக்கு நான் கேது தசையில பிறக்கிறேன். கேது தசைன்னா என்னது? அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தா கேது தசை. அப்ப ஒரு ஜாதகருக்கு இந்த காலத்தில் நடக்கக்கூடிய தசை எதுவோ அந்த பலன்கள் ஜாதகருக்கு நடக்கும். யாரெல்லாம் சூரிய தசை தொடுறீங்களோ அப்பெல்லாம் யாராச்சும் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களோ எல்லாம் நீ ஜாதகரோ எப்படியாச்சும் ஒரு அரசியல்ல கால் வச்சுட்டு ஓடியாந்துருவாரு. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம தொடர்ச்சியாக ஜோதிட தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரே நாளில் பேசிட முடியாது, ஆனால் பிட்டு பிட்டா உங்களுக்கு தேவையான தகவல்களை வரிசைப்படுத்தி கொடுக்குறேன். தொடர்ந்து ஒரு 5 வீடியோ பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் இதனுடைய தொடர்ச்சிகள் வரும். தசாபுத்திகள் அப்படின்னா என்ன சார்? எல்லாத்தையும் நம்ம டெக்னிக்கலாக பேசுறதுனால இதையுமே டெக்னிக்கலாக பேசிடுவோம். ஜோதிடத்தில் இரண்டு மிக முக்கியமான பிரிவுகள் இருக்கணும். பெரிய பிரான்ச் நம்ம தனித்தனியாக பிரிக்க வேண்டிய சிலபஸாக ஜோசியத்தை பிரிக்கணும். அதில் மிக முக்கியமாக இரண்டாவது பகுதி ஜாதகம். அதுக்குள்ளே இருக்கிறது வந்து ஓரா அப்படிங்கக்கூடிய ஒரு பிரிவும், அடுத்து தாஜிகம் அப்படிங்கக்கூடிய பிரிவும், ரெண்டு பிரிவு இருக்கு. சரியா புரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஓரா என்பது ஓராஸ்கோப் அப்படின்னு இங்கிலீஷில் பேர் சொல்றாங்க. ஓரா என்பது காலம்னு அர்த்தம். காலம்னா விதி. உங்க வாழ்க்கைன்றது காலம் தானே. அப்போ ஒரு மனிதனுடைய விதி எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகம் உதவுகிறது. இதை வந்து நாட்டல் சார்ட் அப்படிங்கிறாங்க, ஓரான்னு சொல்றாங்க, ஜாதகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தாஜிகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய லைஃப் எப்படி டிராவல் ஆகுது, கிராஃப் மேலே ஏறுது கீழே இறங்குது, மேலே ஏறுது கீழே இறங்குது, இதுவும் டிசைன் தான். இது வந்து இன்னைக்கு நாளைக்கெல்லாம் இல்லைங்க. இது வந்து பிறக்கிறப்பே இவர் எங்கெங்கே ஏறுவார், எங்கெங்கே இறங்குவார், எந்தெந்த வருஷத்துலன்றதும் ஃபிக்ஸ் ஆனது தான். அப்போ இதுவும் ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது. இப்போ இதுவும் ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது, இதுவும் ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது. அப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து இவருக்கு என்ன விதி, இவர் ஜாதகத்தில் என்ன விதி, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றது இது வந்து ஸ்டாண்டர்டு. இதுக்கு எதுவுமே பார்க்க தேவையில்லை. கிரகங்கள் இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட்டை பார்த்துட்டா, அவருக்கு என்ன மாதிரி விதி அமைப்பு இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த விதி அமைப்பு எப்பப்போ நடக்கும், எப்பப்போ ஏறும், எப்பப்போ இறங்கும்னு பார்க்கறதுக்கு தாஜிகம் சொல்றதுல வந்து கோச்சாரம் மற்றும் தசாபுத்தின்னு ரெண்டு டைப் ஆஃப் கால்குலேஷன் இவங்க பயன்படுத்துறாங்க. இதுல கோச்சாரம் என்பது கிரகங்களுக்கு பார்க்கிறது, அதை கொண்டு போய் லக்னத்துக்கோ பாவத்துக்கோ பார்க்க முடியாது. ஆனா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதி ஜோசியர்கள், முக்காவாசி ஜோசியர்கள் லக்ன பாவங்களுக்கு தான் பலன் எடுக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இதுல கோச்சார கிரகங்களை பெரும்பாலும் பயன்படுத்தி பலன்களை எடுக்க முடிவது இல்லை. அப்ப எப்படி சார் எடுக்கிறதுனா அதுக்கு தசாபுத்தி மெத்தடுன்னு வச்சிருக்கிறாங்க. தசாபுத்தி மெத்தட்லையும் 32 வகையான தசாபுத்தி மெத்தடு இருக்கு. ஒன்று சக்கர தசா, கால சக்கர தசா, கால தசா, நைசர்கிக தசான்னு சொல்லிட்டு சோடச வர்க்க, அஷ்டச வர்க்க, சோதசாம்ச வர்க்க இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விம்சோத்திரி, அஷ்டச சோத்திரி, சோடச சோத்திரி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 32 வகையான தசாபுத்திகள் இருக்கு. இதுல இருக்கிறதுலையே ஈஸியான தசாபுத்தி, அதுவும் இல்லாமல் நம்மளுடைய கால்குலேஷனுக்குள்ளேயே நட்சத்திரத்துக்குள்ளேயே, இப்போ ஏன்னா நம்ம நட்சத்திர சக்கரத்தை பயன்படுத்துகிறோம். பொதுவாக 2 சக்கரங்கள் பயன்படுது ஜோசியத்தில். நான் சொல்றது எல்லாமே கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயமா இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிற்காலத்துக்கு உதவலாம். இல்லைன்னா நீங்களே இன்னும் கொஞ்சம் ஜோசியத்தை அதிகமாக அடிப்படையோட புரிஞ்சுக்கிறதுக்கு உதவலாம் ஆழமா. அப்போ 2 டைப் ஆஃப் சக்கரம் இருக்குது. சக்கராஸ் அப்படின்னா கட்டம் தான். நம்ம தான் சக்கரமாக எழுதுறோம், நம்ம தான் கட்டமாக எழுதுறோம். வெளிநாடுகளில் வேற நாடுகளில் சக்கரமாக தான் வட்டமாக தான் வரைவாங்க. நம்ம ஏன் சதுரமாக எழுதுறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் ஓலைகளில் எழுதப்பட்டது. ஓலைகளில் நல்ல டெக்னிக்கலான ஒரு ஆள், ஓலையிலே வரைஞ்சு பழகப்பட்ட ஆள் தான் வந்து ஓலையில் வட்டங்கட்டம்லாம் போட்டு வரைய முடியும். மீதி யாரு வளைஞ்சாலும் கிழிஞ்சிரும் ஓலை. கோடு போட்டால் ஓலை ஒன்றும் ஆகாது. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, ஓலையில் பண ஓலையில் ஜாதகம் அந்த காலத்தில் எழுதுனவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஜோசியர் தானே அவர், அவருக்கு என்ன, அவர் என்ன எக்ஸ்பர்ட்டா ஜோசி இது ஓலைச்சுவடியில் படம் வரைகிறவருக்கு, அவர் ஜோசியம் கற்றுட்டு வந்திருக்கிறாரு, தகவல்களை பேப்பர் மாதிரி எழுதுறாரு. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, குண்டானின்னு சொல்லி குண்டூசி ஆணின்னு சொல்லி பேசிக்கான ஒரு ஆணி இருக்கு. அதில் கோடுகள் போட்டால் அந்த பண ஓலை கிளியாது. அந்த அடிப்படையில் என்ன செஞ்சாங்கன்னா, வட்டம் போட்டால் கிழிஞ்சிரும். அதனால தான் புள்ளியே வைக்க மாட்டாங்க. பண ஓலையில் பார்த்தீங்கன்னா புள்ளியே இருக்காது எழுத்துக்கள்ல. காரணம் என்ன, புள்ளி வச்சா ஓட்டை விழுந்து கிழிஞ்சிரும் பண ஓலை. ஏன்னா பட்ட பட்டையாக கிளியும் இல்லைங்களா. எனவே கோடுகள் தான் போடுவாங்க. அதுக்காக நம்ம ஊர் ஜோசியம்ல எல்லாமே கோடு சதுரமாக தான் இருக்கும். ஆனால் லாஜிக்காக பார்க்கணும்னா வட்டமாக தான் வரையணும் ராசி சக்கரத்தை. ராசி சக்கரம் என்பது பருவகால மண்டலமும் நட்சத்திர மண்டலமும். அதை வந்து ஆங்கிலத்தில் டிராபிக்கல் ஜோடியாக் அண்டு சைட்ரியல் ஜோடியாக்னு சொல்லுவாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய ராசிகள் இருக்குங்களா, மேச ராசி, ரிஷப ராசின்னு கட்டம் கட்டமாக எழுதுறாங்களா, இது வந்து பருவகால ராசி மண்டலங்கள். இது வந்து பூமி 23 டிகிரி சாஞ்சதுனால ஏற்பட்டது. அடுத்து நட்சத்திர மண்டலம் அப்படிங்கிறது அஸ்வினி பரணின்னு சொல்லி 4.5 லட்சம் ஒளியாண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை ஒரு குறியீடுகளாக எடுத்து பயன்படுத்தக்கூடியது. இது வந்து 27 பகுதிகளை கொண்டது. அப்ப இந்த 27 பகுதிகள் அடிப்படையில் பயன்படுத்துறதுனால ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் இந்த சந்திரன் பயணிச்சு வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுதுன்ற அடிப்படையில் இது ஒரு சீக்வன்ஸ் பண்ணி, ஏன்னா நம்ம நட்சத்திரத்தை அடிப்படையில் தான் நட்சத்திர பாதம் 1 பாதம் 2ன்னு எழுதுறோம் நவாம்சத்தில் பிரித்து எழுதுறப்ப, அதன் அடிப்படையிலேயே நம்ம பார்க்கலாம். அப்படிங்கிறப்ப விம்சோத்ரின்னு சொல்லக்கூடிய 120 ஆண்டு கால தசாபுத்திகள் நமக்கு பயன்படுகிறது ஈஸியாகன்ற அடிப்படையில் இப்போ விம்சோத்ரி தசாபுத்தியை பயன்படுத்திட்டு வராங்க. அதில் தான் வந்து இந்த சந்திரனுக்கு இத்தனை நாள், சூரியனுக்கு இத்தனை நாள், சுக்கிரனுக்கு இத்தனை வருஷம்னு சொல்லி பிரிச்சுக்கிறாங்களே தவிர இது மாதிரி நிறைய தசாபுத்திகள் இருக்குது. சரி, நம்ம பேசிக்காக வந்துருவோமே, தசாபுத்திகள்னா விம்சோத்ரி தசாபுத்தி தான் இப்போ பயன்படுத்துறாங்கன்றனால அதை பற்றியே பேசுவோம். அப்போ ஒரு கிரக தசா அப்படிங்கிறது சீக்வன்ஸாக வரும். ஃபர்ஸ்ட் வந்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இந்த காம்பினேஷனில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து திருப்பி திருப்பி ஒரு சைக்கிள் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஒரு தசாவில் பிறந்தால் அடுத்த தசா முடியறதுக்கு 120 வருஷம் ஆகும். சரிங்களா? இது வந்து ஒரு சைக்கிளாக வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் எந்த தசால பிறக்கிறீங்களோ அந்த தசா எத்தனை வருஷமோ அந்த வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த தசா ஆரம்பிக்கும். அது எத்தனை வருஷமோ அது முடிஞ்சோடனே அடுத்த தசா ஆரம்பிக்கும். இந்த அடிப்படையில் ஒரு மனிதன் எந்த தசாவில், அதாவது வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அந்த நட்சத்திர அதிபதி தான் தசாநாதன். இப்போ உதாரணத்துக்கு நான் கேது தசையில பிறக்கிறேன். கேது தசைன்னா என்னது? அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தா கேது தசை. அப்போ கேது தசையில் பிறந்த நான் இன்னொரு 5 வருஷம் கேது தசை இருக்குன்னா அந்த 5 வருஷம் 5 வயசு முடிஞ்சோடனே சுக்கிர தசை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் சுக்கிர தசை நடக்கும்ன்ற அடிப்படையில் என்ன ஆனா எந்த திசையில பிறக்கிறோமோ அதுல இருந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த தசைகள் என்னோடது வாழ்க்கையாக சுழன்று கொண்டு அப்படியே கிராஃப் மாதிரி வரதா புரிஞ்சுக்கிறாங்க. இதுல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தசைகளும் மாறும் பொழுது அவனுடைய வாழ்க்கையும் மாறுகிறது. இந்த அடிப்படை தான். அந்த தசைக்குள்ள இப்போ ஒருத்தனுக்கு 20 வருஷம் சுக்கிர தசை நடக்குது, ஒரே மாதிரியா இருப்பார் 20 வருஷமும் மாறும் இல்லையா? அப்போ ஒரு தசைக்குள் 9 புத்திகள் வருமாறு செய்கிறாங்க. அப்போ ஒரு தசை இந்த சிஸ்டம் சீக்வன்ஸ் இதே தான் எழுதி வச்சுக்கோங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இது சீக்வன்ஸ், இது ஒரு சர்க்கிள். அப்போ சுக்கிர தசை ஆரம்பிச்சுன்னா சுக்கிர புத்தியில தான் ஆரம்பிக்கும். சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கரெக்டாக கேது புத்தியில முடிஞ்சு அடுத்து சூரிய தசை ஆரம்பிக்கும். இப்படி ஒரு பெரிய சைக்கிள் மாதிரி போறப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய புத்தி, அந்த புத்தி என்ன பிரிக்கிறாங்க? உள்ள அந்தரமா பிரிக்கிறாங்க, அதை உள்ள சூட்சமா பிரிக்கிறாங்க. அப்ப காலங்களை சுருக்குறாங்க. அப்ப இந்த காலங்களில் இவனுக்கு இந்த மாற்றங்கள் நடக்கும். அப்ப ஒரு ஜாதகருக்கு இந்த காலத்தில் நடக்கக்கூடிய தசை எதுவோ அந்த பலன்கள் ஜாதகருக்கு நடக்கும். இதுல இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன வேரியேஷன் என்னன்னா, இப்போ நான் ஒரு ஜாதகத்தை திறக்கிறேன், இதில் வந்து சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் சரியில்லாத பிளேஸ்மெண்ட்ல இருக்குன்னு ஜோசிக்காரங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அல்லது சரியில்லாத ஆளோட சேர்ந்துருக்கு, அல்லது சரியில்லாத ஒருத்தரோட பார்வையில் இருக்கு, சரியில்லாத இடத்துல உட்காந்துருக்கு. இது மாதிரி ஏதோ ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அவருக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா இந்த தசை முழுவதும் இவருக்கு கெடுபலன் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இங்க சுக்கிரன் கெட்டு போயிருக்கு ஜாதகத்துல, ஆனா சுக்கிர தசையும் வந்துச்சுன்றப்ப கண்டிப்பாக இவருக்கு ஏதாவது ஒரு கெடுபலன் நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. ஒருவேளை சுக்கிரன் சுபமாக இருக்கு, பவர்ஃபுல்லா இருக்கு, சக்சஸா இருக்குது, முழு பலத்தோட இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிர தசை வரும்போது ஒரு டாப்புக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லி அனுமானிக்கிறாங்க. இதுலயும் கான்ட்ரவர்சிஸ் இருக்கு, நம்ம பேசிக்கா புரிஞ்சுக்கிறதானே பேசுறோம். அப்ப இந்த தசாபுத்திகள் என்பது லக்ன அடிப்படையில், ஸ்தான பல அடிப்படையில், ஆதிபத்திய அடிப்படையில், பார்வைகள், திக்கு பலம், திருக்கு பலம், நைசர்கிக பலம், கால பலம் எல்லாத்தினுடைய அடிப்படையிலும் இந்த கிரகங்களை முடிவு செய்து இந்த கிரக தசைகள் வரும்பொழுது இந்த விஷயங்கள் நடக்குதுன்றதை லாஜிக் எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா யதார்த்தமா என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பலங்களை விட்டுருங்க, ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு தசை வந்தால் அந்த தசா கிரக தசாநாதன் வார்த்தை சொல்லுவாங்க, தசாநாதனுடைய காரகங்கள் முழுமையாக நடந்துவிடும். என்ன சார் புதுசாக ஏதோ டிஃப்ரெண்டா பேசுறீங்க அப்படின்னா சரியா புரிஞ்சுக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு சூரிய தசையை இன்னைக்கு பேசிடலாம். சூரிய தசை ஒருத்தருக்கு நடந்தால் அந்த ஜாதகத்தில் சூரியன் பலவானாக, பலமற்றவனாக, அசுபர்களால் சுபர்களால் பார்க்கப்படுறது, சுபர்கள் கூடியிருக்கிறது, சுபர்கள் அசுபர்களோட கூடியிருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து கால பகைன்னு ஒன்று இருக்குது, இந்த தசையில் இந்த புத்தி வரக்கூடாது, இந்த மாதிரி பகை. அப்புறமா வந்து வேதகன், பாதக, பாசகன், போதகன் சொல்லிட்டு அந்த காரகன், இந்த மாதிரி ஒரு லாஜிக் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சூரிய தசை நடந்தால் சூரியனுடைய காரகம் என்பது தந்தை. அப்போ உயிர்காரங்களை ஃபுல்லாக என்ன பண்ணோம், டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சோம். எந்த ஒரு தசை நடந்தாலும் சரியாக புரிஞ்சுக்குங்க, அந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, அவருக்கு எந்த லக்னம் இருந்தாலும் சரிங்க, அவருக்கு யாரோட சேர்ந்து இருந்தாலும் சரிங்க, இந்த கிரகம் வந்து எங்கே போய் சேர்ந்து உட்கார்ந்தாலும் சரி, பாதகாதிபதி மாரகாதிபதி எந்த இது நடந்தால் அதை பற்றிலாம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் ஒரு தசை நடந்தால் அந்த தசை தசாநாதன் குறிக்கக்கூடிய உயிர்காரகங்கள், உயிர்காரகங்கள்னா என்ன, வார்த்தைகள் புதுசாக இருக்குன்றதெல்லாம் குழப்பிக்காதீங்க. சூரியன் என்பது தந்தை காரகன், தந்தையை குறிக்கக்கூடிய காரகன். யாருக்கெல்லாம் சூரிய தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் தந்தை டேமேஜ் ஆவாங்க அப்படின்னு இருக்கு. அப்ப சூரிய தசை நடக்கும் பொழுது சூரியனுடைய பண்புகள் வெளிப்படும். அப்ப இந்த வீடியோல சூரிய தசையை மட்டும் முடிச்சுட்டு அடுத்தடுத்த தசைகளை அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்றேன். அப்ப ஒரு ஜாதகத்தில் சூரிய தசை நடந்தால் அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை, பெரிய அளவுல பிரச்சனை வருது. யாருக்கெல்லாம் சூரிய தசை நடக்குதோ பாருங்க, அவங்க அப்பாவுக்கு ஆபரேஷன், அவங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் தேவையில்லாத பிரச்சனைகள், அவங்க அப்பாவுக்கு வேலை போயிடுறது, அவங்க அப்பா ஊரை விட்டு போயிடுறது, அவங்க அப்பாவை பிரிஞ்சிருக்கிறது, உயிராபத்துகள் வரைக்கும் கொண்டு போய் விடுது. உடனே எனக்கு சூரிய தசை நடக்குது சார், நீங்க சொல்றதெல்லாம் நடந்துருமான்னு பயப்படாதீங்க. ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இருந்தாலும் அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டே தீரும். அப்ப சூரிய தசையில் குழந்தை பிறக்கும், சூரிய தசையில் தந்தைக்கு பிரச்சனை வரும், சூரிய தசையில் வேலை போகும், சூரிய தசையில் புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க, சூரிய தசையில் புதுசாக நரம்பு, தலை, பல் சம்பந்தமான அறுவை சிகிச்சை குடும்பத்தில் நடைபெறும். சூரிய தசையில ரொம்ப தூரத்துக்கு போய் வேற ஒரு நாட்டினுடைய தொழிலோ அல்லது வேற ஒரு இடத்தினுடைய தொழிலையோ எடுத்துக்கொண்டு வந்து இந்த ஊரில் வச்சு நடத்துவீங்க. சூரிய தசையில ரொம்ப டென்ஷன் ஆகும், ஆளுமைகள் அதிகமாகும், பவர்ஃபுல்லான ஆளாவீங்க. யாரெல்லாம் சூரிய தசை தொடுறீங்களோ அப்பெல்லாம் யாராச்சும் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களோ எல்லாம் நீ ஜாதகரோ எப்படியாச்சும் ஒரு அரசியலில் கால் வச்சுட்டு ஓடியாந்துருவாரு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த டயத்துல தான் வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லாவீங்க, ஒரு 4 பேர் மதிப்பாங்க, ஒரு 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 பெரிய ஆளுமையாக மாறணும்னு நினைக்கிறதெல்லாம் இந்த சூரிய திசையில தான். அப்போ சூரிய திசை உங்களுக்கு துவங்கி விட்டால் அந்த சூரியன் பலவானாகவோ பலமற்றவனாகவோ அவன் எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரிங்க, சூரிய திசை வந்துட்டால் சூரியனுடைய நற்பண்புகள் தீய பண்புகள் எல்லாம் கலந்து நடந்துவிடும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திரன் போன்ற சுக்கிரன் எல்லா கிரகங்களை பற்றிய தசா புத்திகளினுடைய காலங்களை பார்க்குறேன். அப்போ நான் சொன்ன தசா அப்படின்னு சொல்றது புத்தியையும் சேர்த்து தான். இப்போ எனக்கு சுக்கிர தசையில் சூரிய புத்தி நடந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்னா அந்த சூரிய புத்திக்கும் இதே தான். யாருக்கெல்லாம் சூரிய புத்தி வருதோ அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடக்கும், அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை நடக்கும், அவங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கலாகும். புதுசாக வேலையை விட்டுட்டு புதுசாக வேலையை ஆரம்பிப்பாங்க, பழைய வேலையை விட்டுருவாங்க. அப்போ இது மாதிரி எல்லா இடத்துலையும் புதிய பொறுப்புகள் மாறுவது. சூரியன் என்பது பொறுப்பு. அப்போ அப்பா தவறுனா தானே, அப்பாவுக்கு பிரச்சனை வந்தால் தானே இவர் சார்ஜ் எடுப்பார் குடும்பத்துக்குள்ளே. அப்போ இவர் ஃபுல்லாக சார்ஜ் எடுத்துக்க வைக்கிறதுக்கான சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த சூரிய தசை. எனவே சூரிய தசை இருப்பவர்கள் என்ன செய்யலாம்? அப்பாவுடைய நலனில் கேர் எடுக்கலாம். வேலை விஷயத்தில் அவசரப்படாமல் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக இருக்கலாம். அரசியலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா தேவையில்லாமல் யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாமல், எங்கேயும் போய் சிக்கிக்காமல், வழக்குகளை சிக்காமல் இருக்கலாம். இவ்வளோ தான் செய்ய வேண்டியது இருக்குது. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் போய் கோர்ட்டு கேஸுன்னு நிற்பீங்க இந்த சூரிய தசையில். இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் வேறு தசாக்களினுடைய தகவல்களை பேசலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.